தண்டையார்பேட்டையில் தொடர் திருட்டில் ஈடுபட்ட மூவரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடந்த மாதம் ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட வினோபா நகர் மார்க்கெட் பகுதியில் செல்போன் கடை ஒன்றின் பூட்டை உடைத்து செல்போன்களை திருடிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து ஆர்கே நகர் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் கொடிராஜன் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ஐஓசி பேருந்து நிறுத்தம் அருகே ஆர்கே நகர் காவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். சந்தேகத்தின் அடிப்படையில் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் எண்ணூர் சுனாமி குடியிருப்பைச் சேர்ந்த சரத் என்கிற பூச்சி சரத், கௌரி சங்கர், குறுக்குப்பேட்டை மேயர் பாசு தெருவைச் சேர்ந்த பாஸ்கர் என்கிற பல்லு பாஸ்கர் என்பது தெரியவந்தது. இவர்கள் 3 பேரும் சேர்ந்து வினோபா நகர் மார்க்கெட் பகுதியில் செல்போன் கடை பூட்டை உடைத்து செல்போன் திருடியதும், காசிமேடு பகுதியில் இருசக்கர வாகனம் ஒன்றை திருடியதும், புதுவண்ணாரப்பேட்டை பகுதியில் இருசக்கர வாகனம் ஒன்றை திருடி அதே பகுதியில் அரசு மதுபான கடை ஒன்றை உடைத்து மதுபானங்களை திருடியதும், திருவொற்றியூர் நாய் கோட்ரஸ் பகுதியில் டீ கடை ஒன்றை உடைத்து பீடி சிகரெட் திருடியதும் தெரிய வந்தது. இவர்களிடமிருந்து இருசக்கர வாகனம் 2, செல்போன்கள் 8 ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.